சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. ஹ, நானும் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், வாராளா பாத்தியா? எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு, எங்கடி போய் தொலைஞ்ச?
லே மோனே, காலங்கத்தாலே ஏம்பல கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா.
இந்த சின்ன பொண்ணு எங்கதாம்மா போனா? எவ்வளவு நேரமா அவளை கூப்பிட்டுட்டு இருக்கேன், வந்து என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்காளா?
அவ கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருப்பா, வேற எங்க அவ போப் போறா? நீங்க இருந்து கூப்பிட்டது அவளுக்கு கிச்சன்ல கேட்கலையா இருக்கும். ஏன் அவ கிச்சன்ல தான் இருப்பான்னு உனக்கு தெரியாதாகும்? அங்க போய் அவளை பார்க்க வேண்டியதானே, இங்க இருந்து கிடந்து ஏலம் போட்டு கிடக்கா. அது இருக்கட்டும், எதுக்கு இப்ப அவளை கிடந்து தேடிட்டு கிடக்கா? உனக்கு என்ன வேணும்?
என்னது என்ன வேணுமா? நானே ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சுட்டாப்லன்னு சொல்லி கடுப்புல இருக்கேன் பாத்துடுங்க. அந்த மேனேஜர் வேற ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு சொல்லி லேட்டா வந்துடக்கூடாது, காலையில சீக்கிரமே வந்துடணும், அர்ஜென்ட்டான வேலைன்னு வேற சொல்லி அனுப்பியிருக்காரு. சீக்கிரம் சாப்பாடு தந்தானே சாப்பிட்டுட்டு போலான்னு பாக்கேன். இன்னும் என்ன ஏதுன்னு வந்து எட்டி பாக்கிறதுக்கு அங்க ஆள் இல்ல. நானே இவ்வளவு நேரம் கிடந்து அவளை கூப்பிட்டு பார்த்துட்டேன்.
ச்சே, இவ்வளவு தானே இந்த மேனேஜரோட இப்படிதான் மோனே. உங்க அப்பா வேலை பார்க்கும்போதும் அவைய மேனேஜர் எப்ப பார்த்தாலும் அர்ஜென்ட் வேலை அர்ஜென்ட் வேலைன்னு விரட்டிக்கிட்டே கிடப்பாரு. இந்த மேனேஜர் எல்லா கம்பெனிலும் அப்படிதான் இருப்பானோ போல. இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை தானே, நீ அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காத. மெதுவா சாப்பிட்டுட்டு மெதுவா போயிட்டு மெதுவா வேலை செஞ்சுட்டு மெதுவா வீட்டுக்கு வந்தா போதும், சரியா? ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அவசர அவசரமா செஞ்சா ஒரு வேலையும் உருப்படாது.
அதெல்லாம் சரிதாம்மா, சாப்பாடு தந்தாதானே சாப்பிட்டுட்டு என்னால வேலைக்கு போக முடியும். இவ்வளவு நேரம் கூப்பிட்டாச்சு, என்ன ஏதுன்னு வந்து எட்டி பார்க்கல பாரு.
ஐயையோ, நேரம் ஆயிட்டு நீ கோவத்துல இருக்காரு போலயே. இந்த கிழவி வேற இவ்வளவு நேரம் என்னத்தையும் இருந்து பேசி இருந்திருக்கு. எப்படியோ நம்மளை பத்தி தான் இல்லாத போல தான் சொல்லியிருக்கோம். என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி பண்ணிட்டா? எவ்வளவு நேரம் உன்னைய கிடந்து நான் கூப்பிட்டு கிடக்கேன், சீக்கிரம் வந்தாதான் என்ன? உன்னிட்ட தான் நான் ஏற்கனவே நேத்துக்கே சொல்லிட்டேன்ல, எனக்கு காலையில சீக்கிரம் சாப்பாடு வேணும், வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். புறவு நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு வந்தியன்னா?
இல்லைங்க, அது வந்து என்ன மருமலை நீ, அவன் வேற நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கான். சாப்பாடை கையில வச்சுட்டே இருக்கான், அவன்கிட்ட கொடு. அவன் சாப்பிட்டுட்டு நேரம் காலம் வேலைக்கு போட்டு, அதுக்கு இல்லாம அவனும் கேட்கானே நீனும் கிடந்து பதில் சொல்லிட்டு கிடக்கா. என்னங்க இந்தாங்க எடுத்துடுங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எதுனாலும் பேசிக்கலாம். சாப்பிடறதுக்கு முன்னாடி பேசினா அப்புறம் நீங்க கோவத்துல சாப்பிடாம போயிருவிய. முதல்ல நீங்க எடுத்து சாப்பிடுங்க, சுட சுட இருக்கு. என்னங்க முதல்ல தோசையை சாப்பிட்டு பார்த்து தோசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
M M M M M M M. ஆ, து, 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 து. எப்ப தோசை அது தோசை? என்ன சின்ன பொண்ணு இது, தோசை அது வாயில வைக்க முடியல, என்ன புளிப்பா இருக்கு. இப்படி ஒரு தோசையை என் வாழ்க்கையில நான் தின்னதே கிடையாது பாத்துக்க.
லே மோனே,
நீ சும்மா இருமா, உன் மருமகளுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணதே உனக்கு வேலையா போச்சு. என்ன சின்ன பொண்ணு நீ, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகியாச்சு, உனக்கு ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட தெரியாதாகும், ஒரு தோசைக்கு ஒழுங்கா மாவட்ட தெரியல, வாயில வைக்க முடியல, புளிப்புனா புளிப்பா அப்படி ஒரு புளிப்பா இருக்கு. உனக்கு தோசை செய்ய தெரியலன்னா எங்க அம்மாட்ட கேட்டு படிக்க வேண்டியதானே?
லே மோனே பார்த்து பேசல.
நீ சும்மா இருமா, பார்த்து பேசணுமாப்ல பார்த்து இந்த தோசை சுட கையை உடைச்சு அடுப்புல போடலான்னு தோணும்.
ஆ, அப்படின்னா உங்க அம்மைக்கு கையை உடைச்சு அடுப்புல போடுங்க. ஆமா மோனே, இந்த தோசைக்கு மாவாட்டினது, இந்த தோசை சுட்டது எல்லாம் நான் தான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. நானும் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், வாராளா பாத்தியா? எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு, எங்கடி போய் தொலைஞ்ச?
லே மோனே, காலங்கத்தாலே ஆம்பளை கடத்தி சத்தம் போட்டு கிடக்கா.
இந்த சின்ன பொண்ணு எங்கதாம்மா போனா? எவ்வளவு நேரமா அவளை கூப்பிட்டுட்டு இருக்கேன், வந்து என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்காளா?
அவ கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருப்பா, வேற எங்க அவ போப் போறா? நீ இங்க இருந்து கூப்பிட்டது அவளுக்கு கிச்சன்ல கேட்கலையா இருக்கும். ஏன் அவ கிச்சன்ல தான் இருப்பான்னு உனக்கு தெரியாதாகும்? அங்க போய் அவளை பார்க்க வேண்டியதானே, இங்க இருந்து கிடந்து ஏலம் போட்டு கிடக்கா. அது இருக்கட்டும், எதுக்கு இப்ப அவளை கடந்து தேடிட்டு கிடக்கா? உனக்கு என்ன வேணும்?
என்னது என்ன வேணுமா? நானே ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சுட்டாப்லன்னு சொல்லி கடுப்புல இருக்கேன் பாத்துடுங்க. அந்த மேனேஜர் வேற ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு சொல்லி லேட்டா வந்துடக்கூடாது, காலையில சீக்கிரமே வந்துடணும், அர்ஜென்ட்டான வேலைன்னு வேற சொல்லி அனுப்பியிருக்காரு. சீக்கிரம் சாப்பாடு தந்தானே சாப்பிட்டுட்டு போலான்னு பாக்கேன், இன்னும் என்ன ஏதுன்னு வந்து எட்டி பாக்கிறதுக்கு அங்க ஆள் இல்ல. நானே இவ்வளவு நேரம் கிடந்து அவளை கூப்பிட்டு பார்த்துட்டேன்.
ச்சே, இவ்வளவு தானே? இந்த மேனேஜரில் இப்படி தான் முனே. உங்க அப்பா வேலை பார்க்கும்போதும் அவைய மேனேஜர் எப்ப பார்த்தாலும் அர்ஜென்ட் வேலை அர்ஜென்ட் வேலைன்னு விரட்டிக்கிட்டே கிடப்பாரு. இந்த மேனேஜர் எல்லா கம்பெனிலும் அப்படிதான் இருப்பானோ போல. இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை தானே, நீ அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காத. மெதுவா சாப்பிட்டுட்டு மெதுவா போயிட்டு மெதுவா வேலை செஞ்சுட்டு மெதுவா வீட்டுக்கு வந்தா போதும், சரியா? ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அவசர அவசரமா செஞ்சா ஒரு வேலையும் உருப்படாது.
அதெல்லாம் சரிதாம்மா, சாப்பாடு தந்தாதானே சாப்பிட்டுட்டு என்னால வேலைக்கு போக முடியும். இவ்வளவு நேரம் கூப்பிட்டாச்சு, என்ன ஏதுன்னு வந்து எட்டி பார்க்கல பாரு.
ஐயையோ, நேரம் ஆயிட்டு நீ கோவத்துல இருக்காரு போலயே. இந்த கிழவி வேற இவ்வளவு நேரம் என்னத்தையும் இருந்து பேசி இருந்திருக்கு. எப்படியோ நம்மளை பத்தி தான் இல்லாத போல தான் சொல்லியிருக்கோம். என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி பண்ணிட்டா? எவ்வளவு நேரம் உன்னைய கிடந்து நான் கூப்பிட்டு கிடக்கேன், சீக்கிரம் வந்தாதான் என்ன? உன்னிட்ட நான் ஏற்கனவே நேத்துக்கே சொல்லிட்டேன்ல, எனக்கு காலையில சீக்கிரம் சாப்பாடு வேணும், வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். புறவு நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு வந்தியன்னா?
இல்லைங்க, அது வந்து என்ன மறுமொழி நீ? அவன் வேற நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கான். சாப்பாடை கையில வச்சுட்டே இருக்கா, அவன்கிட்ட கொடு. அவன் சாப்பிட்டுட்டு நேரம் காலம் வேலைக்கு போட்டு, அதுக்கு இல்லாம அவனும் கேட்கணும், நீனும் கிடந்து பதில் சொல்லிட்டு கிடக்கா. என்னங்க, இந்தாங்க எடுத்துடுங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எதுனாலும் பேசிக்கலாம். சாப்பிடறதுக்கு முன்னாடி பேசினா அப்புறம் நீங்க கோவத்துல சாப்பிடாம போயிருவிய. முதல்ல நீங்க எடுத்து சாப்பிடுங்க, சுட சுட இருக்கு. என்னங்க, முதல்ல தோசையை சாப்பிட்டு பார்த்து தோசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
M M M M M M M. எப்ப தோசை அது தோசை. என்ன சின்ன பொண்ணு இது, தோசை அது வாயில வைக்க முடியல, என்ன புளிப்பா இருக்கு. இப்படி ஒரு தோசையை என் வாழ்க்கையில நான் தின்னதே கிடையாது பாத்துக்க.
லே மோனே,
நீ சும்மா இருமா, உன் மருமகளுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணதே உனக்கு வேலையா போச்சு. என்ன சின்ன பொண்ணு நீ, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகியாச்சு, உனக்கு ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட தெரியாதாகும், ஒரு தோசைக்கு ஒழுங்கா மாவாட்ட தெரியல, வாயில வைக்க முடியல, புளிப்புனா புளிப்பா அப்படி ஒரு புளிப்பா இருக்கு. உனக்கு தோசை செய்ய தெரியலன்னா எங்க அம்மாட்ட கேட்டு படிக்க வேண்டியதானே?
லே மோனே, பார்த்து பேசல.
நீ சும்மா இருமா, பார்த்து பேசணுமாப்ல பார்த்து. இந்த தோசையை சுட கையை உடைச்சு அடுப்புல போடலான்னு தோணும்.
ஆ, அப்படின்னா உங்க அம்மைக்கு கையை உடைச்சு அடுப்புல போடுங்க. ஆமா மோனே, இந்த தோசைக்கு மாவாட்டினது, இந்த தோசை சுட்டது எல்லாம் நான் தான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. நானும் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், வாராளா பாத்தியா? எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு, எங்கடி போய் தொலைஞ்ச?
லே மோனே, காலங்கத்தாலே ஆம்பளை கடத்தி சத்தம் போட்டு கிடக்கா.
இந்த சின்ன பொண்ணு எங்கதாம்மா போனா? எவ்வளவு நேரமா அவளை கூப்பிட்டுட்டு இருக்கேன், வந்து என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்காளா?
அவ கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருப்பா, வேற எங்க அவ போப் போறா? நீங்க இருந்து கூப்பிட்டது அவளுக்கு கிச்சன்ல கேட்கலையா இருக்கும். ஏன் அவ கிச்சன்ல தான் இருப்பான்னு உனக்கு தெரியாதாகும்? அங்க போய் அவளை பார்க்க வேண்டியதானே, இங்க இருந்து கிடந்து ஏலம் போட்டு கிடக்கா. அது இருக்கட்டும், எதுக்கு இப்ப அவளை கடந்து தேடிட்டு கிடக்கா? உனக்கு என்ன வேணும்?
என்னது என்ன வேணுமா? நானே ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சுட்டாப்லன்னு சொல்லி கடுப்புல இருக்கேன் பாத்துடுங்க. அந்த மேனேஜர் வேற ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு சொல்லி லேட்டா வந்துடக்கூடாது, காலையில சீக்கிரமே வந்துடணும், அர்ஜென்ட்டான வேலைன்னு வேற சொல்லி அனுப்பியிருக்காரு. சீக்கிரம் சாப்பாடு தந்தானே சாப்பிட்டுட்டு போலான்னு பாக்கேன், இன்னும் என்ன ஏதுன்னு வந்து எட்டி பாக்கிறதுக்கு அங்க ஆள் இல்ல. நானே இவ்வளவு நேரம் கிடந்து அவளை கூப்பிட்டு பார்த்துட்டேன்.
ச்சே, இவ்வளவு தானே? இந்த மேனேஜரில் இப்படிதான் முனே. உங்க அப்பா வேலை பார்க்கும்போதும் அவைய மேனேஜர் எப்ப பார்த்தாலும் அர்ஜென்ட் வேலை அர்ஜென்ட் வேலைன்னு விரட்டிக்கிட்டே கிடப்பாரு. இந்த மேனேஜர் எல்லா கம்பெனிலும் அப்படிதான் இருப்பானோ போல. இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை தானே, நீ அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காத. மெதுவா சாப்பிட்டுட்டு மெதுவா போயிட்டு மெதுவா வேலை செஞ்சுட்டு மெதுவா வீட்டுக்கு வந்தா போதும், சரியா? ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, அவசர அவசரமா செஞ்சா ஒரு வேலையும் உருப்படாது.
அதெல்லாம் சரிதாம்மா, சாப்பாடு தந்தாதானே சாப்பிட்டுட்டு என்னால வேலைக்கு போக முடியும். இவ்வளவு நேரம் கூப்பிட்டாச்சு, என்ன ஏதுன்னு வந்து எட்டி பார்க்கல பாரு.
ஐயையோ, நேரம் ஆயிட்டு நீ கோவத்துல இருக்காரு போலயே. இந்த கிழவி வேற இவ்வளவு நேரம் என்னத்தையும் இருந்து பேசி இருந்திருக்கு. எப்படியோ நம்மளை பத்தி தான் இல்லாத போல தான் சொல்லியிருக்கோம். என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி பண்ணிட்டா? எவ்வளவு நேரம் உன்னைய கிடந்து நான் கூப்பிட்டு கிடக்கேன், சீக்கிரம் வந்தாதான் என்ன? உன்னிட்ட நான் ஏற்கனவே நேத்துக்கே சொல்லிட்டேன்ல, எனக்கு காலையில சீக்கிரம் சாப்பாடு வேணும், வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். புறவு நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு வந்தியன்னா?
இல்லைங்க, அது வந்து என்ன மறுமொழி நீ? அவன் வேற நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கான். சாப்பாடை கையில வச்சுட்டே இருக்கா, அவன்கிட்ட கொடு. அவன் சாப்பிட்டுட்டு நேரம் காலம் வேலைக்கு போட்டு, அதுக்கு இல்லாம அவனும் கேட்கணும், நீனும் கிடந்து பதில் சொல்லிட்டு கிடக்கா. என்னங்க, இந்தாங்க எடுத்துடுங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எதுனாலும் பேசிக்கலாம். சாப்பிடறதுக்கு முன்னாடி பேசினா அப்புறம் நீங்க கோவத்துல சாப்பிடாம போயிருவிய. முதல்ல நீங்க எடுத்து சாப்பிடுங்க, சுட சுட இருக்கு. என்னங்க, முதல்ல தோசையை சாப்பிட்டு பார்த்து தோசை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
M M M M M M M. எப்ப தோசை அது தோசை? என்ன சின்ன பொண்ணு இது, தோசை அது வாயில வைக்க முடியல, என்ன புளிப்பா இருக்கு. இப்படி ஒரு தோசையை என் வாழ்க்கையில நான் தின்னதே கிடையாது பாத்துக்க.
லே மோனே,
நீ சும்மா இருமா, உன் மருமகளுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணதே உனக்கு வேலையா போச்சு. என்ன சின்ன பொண்ணு நீ, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகியாச்சு, உனக்கு ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட தெரியாதாகும்? ஒரு தோசைக்கு ஒழுங்கா மாவாட்ட தெரியல, வாயில வைக்க முடியல, புளிப்புனா புளிப்பா அப்படி ஒரு புளிப்பா இருக்கு. உனக்கு தோசை செய்ய தெரியலன்னா எங்க அம்மாட்ட கேட்டு படிக்க வேண்டியதானே?
லே மோனே, பார்த்து பேசல.
நீ சும்மா இருமா, பார்த்து பேசணுமாம்ல பார்த்து. இந்த தோசையை சுட கையை உடைச்சு அடுப்புல போடலான்னு தோணும்.
ஆ, அப்படின்னா உங்க அம்மைக்கு கையை உடைச்சு அடுப்புல போடுங்க. ஆமா மோனே, இந்த தோசைக்கு மாவாட்டினது, இந்த தோசை சுட்டது எல்லாம் நான் தான். <laughs>